அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 2. அழித்துப் பிறக்கா விட்ட அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்துப் பிழையறக் கற்கின்றிலேறி மூண்ட தென்ன? விழித்துப் புகையழப் பொங்குவெங் கூற்றன் விடுங்கயிற்றாற் கழுத்தில் சுருக்கிட் டிழுக்கு மன்றோ கவி கற்கின்றதே. தீவினைகளை அழித்து இவ்வுலகில் மீண்டும் பிறவி எடுக்காமல் பேரின்ப வீட்டை வழங்கவல்ல கூர்மையான வேலினைத் தாங்கிய திருமுருகப் பெருமானைப் புகழும் திருப்புகழ்ப் பாடல்களை இன்றே மெய்யுணர்வுடன் எழுத்துப் பிழைகள் சிறிதுமின்றி கற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றீர்களே. நெருப்பு மூண்டு எரிவதைப் போல கண்களை உருட்டிப் பார்த்து புகை எழுமாறு சீறுகின்ற கொடிய யமன் வீசுகின்ற பாசக் கயிற்றினால் கழுத்திலே சுருக்கு போட்டு உங்கள் உயிரைப் பற்றி இழுக்கின்ற அந்த நாளிலா திருப்புகழ் பாடலை கற்பது முடியுமா?
தேடி வந்தேன் முருகனே.